மேசராசியில் பிறந்தவங்களுக்கு நவம்பர் மாதத்துடைய முதல் வாரம் எப்படி இருக்க போகுதுன்றது பற்றி தானுங்க முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மேச ராசியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வா மேசராசிக்கு எட்டாவது பாவகத்தில் குரு பகவானுடைய சாரம், விசாகம் நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய சாரம், அதுபோக முருகர் அவதரித்த நட்சத்திரம் விசாக நட்சத்திரத்தில் நான்காவது பாவகத்தில் விருச்சகத்தில் இருக்கக்கூடிய விருச்சக ராசியாதிபதி செவ்வா மேஷ ராசிக்கு ரெண்டாவது பாவகம்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்தை பார்க்கக்கூடிய தருணத்தில் தான் இந்த வாரம் பிறக்கப்படுது. நவம்பர் மாதம் ரெண்டாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி வரை மேஷ ராசியாதிபதி செவ்வாய் தனஸ்தானத்தை பார்க்க தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் மேஷ ராசிக்கு ஏழாவது பாவகத்தில் இருந்து மேஷ ராசியாதிபதி செவ்வாவுடைய சாரத்தில் சித்திர நட்சத்திரம் மூணாவது பாதம், அதாவது தன்வந்திரி கடவுள் அவதரித்த நட்சத்திரத்திலிருந்து தனஸ்தானாதிபதி திருமணஸ்தானாதிபதி மேசராசியை பார்க்கக்கூடிய தருணம்தான் இந்த நாட்கள், நவம்பர் ரெண்டாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரை. இந்த வாரத்தில் இந்த ஏழு நாட்களில் மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு மன வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷம் ஏற்படுத்தும். ஒரு மனுஷனுக்கு எல்லாமே பாதகமாக இருந்தாலும் ஆணும் பொண்ணுக்குள்ளார நிம்மதி சந்தோஷம் இருந்ததுன்னா எது வேணாலும் சாதிச்சுக்கிடலாம். எல்லாமே பாதகமாக இருந்து குடும்பத்தில் நிம்மதி இருந்தால் பரவாயில்ல, எல்லாம் சாதகமாக இருந்து குடும்பத்தில் நிம்மதி இல்லைன்னா எதுக்கடா இந்த வாழ்க்கைன்ற எண்ணம் வருமா வராதா? அப்போ மேஷராசியில் பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்களை சரிப்படுத்திக்கிறதுக்கு உண்டான நேரத்தை இந்த பிரபஞ்சம் இந்த வாரத்தில் ஏற்படுத்துது. மாற்று கருத்து இல்லை, ஆதாரபூர்வமாக சொல்கிறேன். ஆறாவது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய ருணரோக சத்துருஸ்தானாதிபதி புதன் எட்டாவது பாவகத்தில் எட்டாவது பாவகத்துக்கு அதிபதியோடு சேர்ந்து குரு பகவானுடைய பார்வை வாங்குறார். நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு முன்னேற்றத்தில் இருந்த அந்த தடைகள் எல்லாம் நீங்கும், உடல் உபாதைகள் சரியாகும். கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடாக இருக்கட்டும், அல்லது நம்ம மேலே தேவையில்லாத பழிபங்கம் போடுறதா இருக்கட்டும், இது எல்லாமே நமக்கு நல்லது செய்கிறதுக்கு நாலு பேர் இருக்கிறாங்கன்னா நம்மளை சார்ந்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு பத்து பேர் இருப்பாங்க. கணவன் மனைவிக்குள்ளார சங்கடம்னா ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் அதை சரிப்படுத்திக்கிடலாம். மூணாவது மனுஷன் தலையிட்டு தேவையில்லாத விஷயமெல்லாம் சொல்லி கொடுக்கறதெல்லாம் இருக்குது பாருங்க. இதனால தான் பல குடும்பத்தில் வம்பு தும்பு. இந்த மாதிரியான சங்கடங்களாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய முன்னேற்றத்தில் இருக்கக்கூடிய தடைகளாக இருந்தாலும் சரி, இல்லை முன்னேறாமல் இருக்கிறதுக்கு ஒருத்தர் காரணமாக இருந்தாலும் சரி, இந்த ஆறாவது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய புதன் எட்டாவது பாவகத்தில் செவ்வாவோட சேர்ந்து ரெண்டாவது பாவகத்தை பார்க்கக்கூடிய தருணம் குரு குரு பகவானுடைய பார்வையில் இந்த மாதிரியான சங்கடங்கள் சரியாகும்.
மேசராசியில் பிறந்தவங்க முப்பது வயசு ஆகுதுங்க, முப்பத்தஞ்சு வயசு ஆகுதுங்க, கல்யாணம் செஞ்சுக்கிட முடியலைன்னா மூணாவது பாவகத்தில் இருந்த குரு நான்காவது பாவகன் சொல்லக்கூடிய சுபஸ்தானத்துக்கு போயிட்டு உங்களுடைய ராசிக்கு எட்டாவது பாவகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிநாதனை பார்க்கிறாரு. பன்னிரெண்டாவது பாவகன் சொல்லக்கூடிய ஐன சுகஸ்தானத்தை பார்க்கிறாரு. பத்தாவது பாவகன் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாரு. மன வாழ்க்கையில் எப்படி நிம்மதி சந்தோஷம் ஏற்படும்னு சொல்கிறனோ அதே மாதிரி சில பேருக்கு தொழில் ரீதியாக இருக்கிற சங்கடங்கள் சரியாகும். பன்னிரெண்டாவது பாவகத்தில் இருந்த தொழில் ஸ்தானாதிபதி மேசராசியில் பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் சனி பகவான் வந்து தொழில் ஸ்தானாதிபதியாக வருவார். ஆனால் இரும்பு இயந்திரம் சில பேருக்கு செட் ஆகும், சில பேருக்கு செட் ஆகாது. இந்த பத்தாவது பாவகத்துக்கு தொழில் ஸ்தானாதிபதி பன்னிரெண்டாவது பாவகத்தில் கிட்டத்தட்ட ஒரு வருஷ காலம் பன்னிரெண்டாவது பாவகத்தில் இருக்கார். இதனால் மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு உழைப்புக்கு தகுந்த உயர்வு கொடுத்துருக்காது, வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சி கொடுத்துருந்துருக்காது. ஏதோ ஒரு மிஷின் வாழ்க்கை நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, நிம்மதியாக இருக்கிறியான்னு கேட்டால் ஆமாங்க இருக்கிறேனுங்க, வாய் தான் சொல்லுதே தவிர மனசு சொல்லலைங்க. இந்த மாதிரி ஆ ஆதங்கத்தில் இருக்கக்கூடிய மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு குரு பகவானுடைய பார்வை தொழில் ஸ்தானத்தையும் பார்க்கிறாரு, தொழில் ஸ்தானாதிபதியும் பார்க்கிறாரு. மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் தொழில் ஸ்தானாதிபதி நமக்கு மகரமாக வரும், அதாவது ஸ்தானாதிபதி சனி பகவானாக வரும். ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கும் தொழில் ஸ்தானாதிபதி சனி தான். ஆனாலும் மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு தொழில் ஸ்தானம் மகரம். அந்த மகரம் சொல்லக்கூடிய இடத்தை குரு பகவான் தனகாரகன் பார்க்கிறார். தொழில் ஸ்தானாதிபதி தனகாரகன் மேலே போகிறாரு, தனகாரகனுடைய சாரத்தில் இருக்கிறாரு, தனகாரகனுடைய வீட்டில் இருக்கிறாரு, தனகாரகனுடைய பார்வை பார்க்கிறார். இதெல்லாமே நமக்கு ஒன்று போல இருக்கிறதுனால குரு பகவானுடைய பார்வையில் இருக்கக்கூடிய தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் கூட மேசராசிக்கு ரெண்டாவது பாவகன் சொல்லக்கூடிய அந்த தனஸ்தானத்தை பார்க்கிறார். பொருளாதார ரீதியாக வேலையில் நஷ்டமாயிடுச்சுங்க, பெரிய ஒரு தொகை ஏமாந்துட்டேனுங்க, கழுத்து பிடிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனை பண பிரச்சனை இருக்கக்கூடிய மேசராசியில் பிறந்தவங்களை கூட இந்த நேரத்தில் ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். இந்த ஒரு வாரத்தில் உங்களுக்கு வந்து கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டிடாதுங்க. கேரளாவில் போய் நான் லாட்ரி டிக்கெட்டு வாங்கலாமா, வெளிநாட்டில் போய் கேர லாட்ரி டிக்கெட்டு வாங்கலாமா, அதில் அடிச்சிருமா, அதெல்லாம் கிடையாது. உங்கள் பஞ்சம் தீரும். ரெண்டாவது, நம்மளுடைய வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷம் ஏற்படும், வாழ்வாதாரத்துக்கு ஒரு வழி பிறக்கும்.
இந்த பிரபஞ்சம் பாதையை தான் காட்டும், நம்ம கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகாது. மேசராசியில் பிறந்த உங்களுடைய வாழ்க்கையில் உயர்றதுக்கு உண்டான நேரத்தை இந்த பிரபஞ்சம் இந்த நாளில் தரப்போகுது. உயரணும்னு நினைக்கிறவங்க இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. மற்றபடி இந்த வாரம் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமாக இருக்குன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதுபோக உங்களுடைய சுய ஜாதகம் பார்க்கணுன்ற எண்ணம் இருக்குதுன்னா வாட்ஸ்அப்பில் உங்களுடைய சுய ஜாதகம் அனுப்புங்க. பிரமாதமாக என்ன ஏதுன்றது க்ளீனாக சொல்கிறேனுங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் மேசராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.